போலியோவால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி பெண்ணிடம் வாலிபர் ஒருவர் பேச்சு கொடுக்க அடுத்து அடுத்து அந்த பெண் சொன்ன விஷயங்களை கேட்டும் அவர் செய்ததை பார்த்தும் அந்த வாலிபர் நெகிழ்ந்து போனார். கடைசியில் அவர் என்ன படித்துள்ளார் என்பதை அறிந்ததும் அதிர்ந்து போனார். துவண்டு போயிருக்கும் பலருக்கும் இந்த காணொளி ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. வாய்ஸ் ஆஃப் விழுப்புரம் என்ற சமூக வலைதள பக்கத்தில் பகிரப்பட்டுள்ள இந்த காணொளி மில்லியன் கணக்கானோரின் பாராட்டை பெற்று வைரலாகி வருகின்றது.
அக்கா, ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும்க்கா. இல்லைக்கா, ஆக்சுவலாக பர்ஸை வந்து நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். சரி, அவசரமாக இந்த சைடு போகிறேன்னா சுத்தமாக வண்டியில் பெட்ரோல் இல்லை. சரி, அதான் நீங்கள் போடுவீங்களா, ஒரு உதவி செய்வீங்களா அப்படின்னு பார்த்தேன்.
இல்லை தம்பி, நானும் கூலிக்கு வேலை செய்கிறேன். ஓனர் எதனா சொல்லுவாங்க.
நான் அடுத்த தடவை இந்த சைடு வரப்போ கூட நான் உங்களுக்கு காசு கொடுத்துட்றேன்.
சரி பரவாயில்ல, போட்டு போடுங்க. ஆ, அடுத்த டைம் வந்து கொடுத்தாலும் கொடுங்க, இல்லை என் சம்பளத்தில் கூட நான்.
இல்லை, கண்டிப்பாக நான் அடுத்த தடவை நான் வரப்போ நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
சரி பரவாயில்ல.
சரிங்களா?
நான் பிறப்புல நல்லா தான் பிறந்தேன்.
ஆ
4 வயசுல போலியோ மாதிரி வந்து அட்டாக் ஆயிடுச்சு, ஒரு கை மட்டும். எனக்கு 2 பொம்பளை பசங்க, அதனால நான் வேலைக்கு வந்தேன்.
ஆ சரி சரி.
ஆனால் நான் எம்ஏ பிஎட் படிச்சிருக்கேன்.
ஆ,
ஆனால் அந்த படிப்புக்கு அந்த வேலை கிடைக்கல, பரவாயில்ல. இப்போதைக்கு என் பசங்களை காப்பி பண்ண இந்த இருக்காங்க.
ரெண்டு பொம்பளை பசங்க.
2 பொம்பளை.
அக்கா இந்தாங்கக்கா.
காசு இல்லை அப்புறமா தரேன்.
சரி பரவாயில்ல, வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் பெட்ரோலுக்கு வச்சுக்கோங்க. இந்தாங்க, இதுவும் உங்களுக்கு தான்.
பெட்ரோல் காசு கொடுத்துட்டீங்களே.
நீங்கள் பிடிங்க சொல்கிறேன். அவசரம் அப்படின்னு சொல்லி நான் உதவி கேட்டேன். நீங்கள் காசு இல்லைனாலும் பரவாயில்ல, நான் கொடுத்துக்கிறேன் ஓனர்கிட்ட, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதுக்காக இந்த 500 ரூபாய் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? இதை நீங்கள் வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கு.
சரி, உங்களுக்கு எதனா உதவி தேவைப்படுதுன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் இந்த சைடு வரப்போ சரிங்களா? சரிங்களா?
போலியோவால் பாதிக்கப்பட்டு MA B.Ed வரை படித்தும் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காமல் 2 பெண் குழந்தைகளுடன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போதும் ஒருவர் உதவி என கேட்டதும் சரி தம்பி, என் சம்பளத்திலிருந்து நான் கொடுத்துக்கிறேன் என கூறிய அந்த பெண்ணை என்ன சொல்லி பாராட்டுவது என தெரியவில்லை. நல்லவர்களுக்குத்தான் அதிகம் சோதனை வரும் என்பார்கள். அதற்காக அந்த பெண் துவண்டு போகவில்லை. இந்த நிலையிலும் கிடைத்த வேலையை செய்து கொண்டு தனது குழந்தைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்றார். இது போன்றவர்களை இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டி அந்த பெண்ணிற்கு உதவி செய்த அந்த வாலிபருக்கும் தன்னம்பிக்கையோடு உழைக்கும் அந்த பெண்ணுக்கும் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது. இந்த காணொளி மூலம் நிச்சயம் அந்த பெண்ணின் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் என பிரார்த்திப்போம்.